Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கந்தர் அனுபூதியில இருந்து வரக்கூடிய மூன்றாவது பாடலையும் இறுதியாக இருக்கக்கூடிய 51வது பாடலையும் பார்க்க போகிறோம். இந்த கந்தர் அனுபூதியில இருக்கக்கூடிய 51 பாடல்களும் ஒரு ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக அமையும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இந்த கந்தர் அனுபூதியை பொதுவா முழுசா யார் ஒருத்தவங்க அந்த 51 பாடல்களையும் தினமும் பாராயணம் பண்றாங்களோ அவங்க செல்வ சிறப்பான வாழ்க்கையை வாழ்வாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதற்கான வீடியோவை ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க அதை செக் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே கந்தர் அனுபூதியில இருந்து முதல் பாடல் ரெண்டாவது பாடலுடைய எப்படி பதம் பிடிச்சு படிக்கிறது அதற்கான விளக்கத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப இந்த மூன்றாவது பாடல் எதை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கல்வியில் மேம்பெற. இப்ப நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கல்வியில மேம்படணும், அவங்க சகல ஐஸ்வர்யங்களும் பெறணும், சகல கலைகளிலும் வித்தகராக விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு சில பாடல்கள் இருக்கு. அதையும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கோம். இப்ப அதுல வந்து குறிப்பா இந்த கந்தர் அனுபூதியில இருந்து வரக்கூடிய இந்த மூன்றாவது பாடலை நம்ம பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த கந்தர் அனுபூதியில இருந்து வரக்கூடிய இந்த மூன்றாவது பாடல் ஆறு முகமான பொருள் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அறிவை வந்து தூண்டக்கூடிய விஷயமாக இந்த பாடலுடைய அமைப்பு இடம்பெற்றிருக்கும். இப்ப இந்த பாடலை நம்ம பதம் பிரிச்சு பார்ப்போம். நம்ம ஆர்டரா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஏன் இந்த 51வது பாடலை வந்து இறுதி பாடலையும் சேர்த்திருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது ஆடி கிருத்திகையில கண்டிப்பா இந்த அனைத்து பாடல்களையும் பாட முடியலனாலும் இந்த ஆடி கிருத்திகையில இந்த 51வது பாடலையாவது குறிப்பா நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு வந்து முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் கனவுல தோன்றி நமக்கு கொடுப்பாரு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு இந்த பலன் எல்லாருக்கும் போய் சேரணுன்ற விதமாக இந்த பாடலை இன்னைக்கு நான் இணைச்சிருக்கேன். இப்ப இந்த மூன்றாவது பாடல் என்னன்னு பார்ப்போம். வானோ புனல் அப்படின்ற தலைப்புல கொடுக்கப்பட்டிருக்க பாடல் இது வந்து கல்வியில மேம்படணும்னா நம்ம வந்து தினமும் பாராயணம் பண்ண வேண்டிய பாடல். ஒரு ஒரு பாடலுக்கு ஒரு ஒரு நம்பர்ல குரு ஏத்தணும். 1008 தடவை, 108 தடவை, லட்சத்தெட்டு தடவை அப்படின்னு சொல்லிட்டு கந்தர் அனுபூதியில இருந்து வரக்கூடிய அனைத்து பாடலுமே 1000 தடவை வந்து சொன்னாதான் அதற்கான முழு பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்ப இந்த பாடலை பார்ப்போம். வானோ புனல் பார் கனல் மாமருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ இணையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே அப்படின்னு சொல்லிட்டு முடியக்கூடியது இந்த பாடல். இப்ப இந்த பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஆறுமுக கடவுள் வந்து பரம்பொருள் அப்படின்றது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறோம். நீரா, பூமியா, நெருப்பா, காற்றா, ஞானத்தால அழியக்கூடிய. அடுத்ததா நம்ம பார்க்க போறது இந்த கந்தர் அனுபூதியில இருந்து வரக்கூடிய 51வது பாடல் முருகப்பெருமான கனவுல தரிசிக்கிறதுக்காக பாடக்கூடிய பாடல். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இவரே குரு, எல்லாத்துக்குமே குருவாய் இருந்து நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட இந்த முருகப்பெருமானையே நம்ம சரணடைகிறோம் அப்படின்ற விதமாக சொல்லப்படக்கூடிய இந்த பாடல். இந்த முருகப்பெருமான சரணடைஞ்சா எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. ஏன் அப்படின்றதுக்கான வீடியோவும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இவரே சிவபெருமானுடைய அம்சமாகவும் இருக்கிறாங்க, சக்தியாகவும் இருக்காங்க. மலை மேல குடியை கொண்டிருக்கிறதால திருமாலுடைய அம்சமும் இந்த முருகப்பெருமானுக்கு இருக்கு. அப்படின்னும் பொழுது அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நமக்கு கிடைக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.